அட்சயம் அப்படின்னாலே குறையாது, தேயாது, வளரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நிறைய மக்களுக்கு வந்து மாற்றங்கள் கிடைக்கும். அன்னைக்கு அட்சய திருதி அன்னைக்கு தயவு செஞ்சு மிஸ் பண்ணாம அன்னைக்கு யாகத்துல கலந்துக்க பாருங்க. நிறைய விஷயங்கள் நம்ம கொடுக்க போறோம். இந்த ஜாதிக்காய், ஜாதி பத்திரி, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், ஜவ்வாது, புனுகு, அரகஜா, அத்தர், கஸ்தூரி, கோரோசனம், குங்குமப்பூ, அம்பர், அகில் கட்டை, முகில் கட்டை, தேவதாரு, திரவியப்பட்டை, சந்தனக்கட்டை. இனி வரும் காலங்களில் ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப சிறப்பா இருக்கும். பணத்துல செல்வத்துல நீங்கா செல்வம் கிடைக்கிறதுக்கான விஷயங்கள் நாம செய்ய போறோம். கொடுக்குற விஷயத்தை எடுத்து நீங்க பீரோல வைக்கும் போது, வீட்டுல எடுத்துட்டு போய் வைக்கும் போது அதோட வளர்ச்சி மிகப்பெரிய அபார வளர்ச்சியா இருக்கும். ஆனா அடுத்த அட்சய திருதி வாராகி சித்தர் எங்க இருக்காரு, இந்த வாராகி எங்க இருக்குன்னு நீங்க தேடுங்க. நிச்சயமா நம்மன்றது ஒரு கூட்டு பிரார்த்தனைங்க. மொத்தமா சேர்ந்து ஒரு கூடி ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது நிச்சயமா அதுக்கு உடனே பலனும் உண்டு. கிறிஸ்தவர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுனாக்கா நான் மாசுக்கு போறேன், நான் மாசுக்கு போறேன்னு சொல்லுவாங்க. அதே முஸ்லீம்ஸ் வெள்ளிக்கிழமை நமாசுக்கு போறேன்னு சொல்லுவாங்க. இதுல ஒரு பெரிய வித்தியாசம் ஒண்ணும் இல்லைங்க. எல்லாமே மாசா செய்யற போது அந்த இடத்துல வந்து பலன் நிச்சயமா கிடைக்கும். சும்மா வந்து உக்காந்தோம்னாலே இந்த யாகங்கள்ல எந்த ஒரு பொருளும் வாங்கி கொடுக்காம சும்மா வந்து உக்காந்தோம்னாலே கர்ம வினை குறையும். அனைத்துலக ஆன்மீக பக்த கோடிகளுக்கும், வாராகி இல்ல சேனல் பக்தர்களுக்கும், மகாவாராகி இல்ல சேனல் பக்தர்களுக்கும் வாராகி ஃபவுண்டேஷன் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம இப்ப பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, நம்ம இப்போ தொடர்ந்து வந்து யாகங்கள் நடத்திட்டு இருக்கோம். அந்த யாகங்களை பத்தி நான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்கலாம்னு இருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னாக்கா நம்ம தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை வாரம் வாரம் முன்ன கடந்த சில வாரங்களா கிட்டத்தட்ட 80 யாகம் முடிச்சுட்டு 81வது யாகம். இப்ப நம்ம தொடர்ந்து இப்ப பாத்தீங்கன்னாக்கா இந்த ஞாயிற்றுக்கிழமை அடுத்த ஞாயிற்றுக்கிழமை 4 யாகம் நடக்க போகுது. ஸோ இப்போ ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தவறாமல் நிச்சயமாக காலையில் 9 மணி முதல் 12 மணிக்குள் யாகம் நடைபெறும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தவறாமல் நடக்கும். நாம வந்து நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் வரல, போன்ல மெசேஜ் வரலன்றாங்க. சில பேர் வந்து மெசேஜ் போடலன்றாங்க. ஸோ யாருக்கும் அந்த மெசேஜஸ் வந்து ரிசீவ் ஆகலன்றாங்க. அதனால அந்த மெசேஜ்ன்ற விஷயத்தை விட்டுருங்க. இந்த மகா வாராகி இல்லம் சேனலையும் வாராகி இல்லம் சேனலையும் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வரும்போது ஒவ்வொரு வீடியோவும் பாருங்க, எதையுமே மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாம பாருங்க. இனி வரும் காலங்களில் ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப சிறப்பா இருக்கும். சொல்ல போற விஷயங்கள் மக்கள் நல் அக்கறை கொண்டு ஒரு ஒரு விஷயங்களும் பாத்தீங்கன்னா மக்களோட முன்னேற்ற பாதைக்காகவே இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம வந்து முன்னேற்ற பாதையில கொண்டு செல்ல போறோம். அதனால தயவு செஞ்சு ஒவ்வொரு வீடியோவும் தவறாம பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதனால இப்போ ஞாயிற்றுக்கிழமை வாராகி கலச பூஜை, வாராகி ஹோமம் நல்ல முறையில் நடைபெறும். அனைவரும் கலந்துக்குங்க. அதுக்கு அடுத்தபடியா 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அமாவாசை பிரத்யங்கரா ஹோமம் மாலை 7 மணிக்கு மேல நடைபெறும். அதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த சத்ருக்கள் எல்லாம் இல்லாம இருப்பாங்க. நிறைய விஷயம் உங்களுக்கே பிரத்யங்கரான்னா தெரியும், மிகப்பெரிய தெய்வம். ஸோ அதுக்கு தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம். இப்போ வந்து மக்கள்லாம் வர ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த யாகத்துக்கும் வந்து கலந்துக்குங்க. அதுக்கப்புறமா 10ஆம் தேதி அட்சய திருதி. அட்சய திருதி அன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா மகாலட்சுமி ஹோமம், வாராகி ஹோமம் சேர்த்து பண்ணலாம்னு சொல்லியிருக்கோம். நடந்துட்டு இருக்கு. நிறைய பேருக்கு விஷயங்கள் சொல்லியிருக்கோம், தெரிஞ்சிட்டு இருக்கு. இந்த அட்சய திருதின்றது பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு விசேஷமான விஷயம். அட்சயம் அப்படின்னாலே குறையாது, தேயாது, வளரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதனால அந்த திதி அன்னைக்கு நாம் செய்ய போற விஷயம் நிறைய மக்களுக்கு வந்து மாற்றங்கள் கிடைக்கும். நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா மாற்றங்கள் கிடைக்கும். நிறைய படிப்படியா முன்னேற போறீங்க. முன்னேறத்துக்கு உண்டான விஷயங்களை தான் நான் கொடுக்க போறேன். அன்னைக்கு அட்சய திருதி அன்னைக்கு தயவு செஞ்சு மிஸ் பண்ணாம அன்னைக்கு யாகத்துல கலந்துக்க பாருங்க. நிறைய விஷயங்கள் நாம கொடுக்க போறோம். பாத்தீங்கன்னா அன்னைக்கு நாம எடுத்துட்டு போய் இங்க இருந்து எடுத்துட்டு போய் வைக்கிற விஷயம் படிப்படியா முன்னேற்ற பாதையில் நீங்க போயிடுவீங்க. பணத்துல செல்வத்துல நீங்கா செல்வம் கிடைக்கிறதுக்கான விஷயங்கள் நாம செய்ய போறோம். அதனால அது என்னென்ன கொடுக்க போறோம், என்னென்ன விஷயங்கள்ன்றதை நீங்க போன் மூலியமா தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை யாகம் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்கும். அந்த யாகத்துல வந்து கலந்துக்கும் போது கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள் கொடுக்க போறோம். வெள்ளி காசுகள், வெள்ளி சொர்ணாபிஷேகம் பண்ண சில்லறை காசுகள், அப்புறம் யாகத்துல கலந்த காசுகள்னு சொல்லிட்டு அந்த எல்லாத்தையும் ஒன்னா வச்சு சில விஷயங்கள் கொடுக்க போறோம். நம்ம நீங்காத செல்லும் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். நீங்க அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க. அன்னைக்கு நடக்க போற நிறைய விஷயங்கள் நான் வந்து ரொம்ப எப்படி சொல்றது, அன்னைக்கு செய்ய போற விஷயம் நிஜமா வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு சக்சஸை கொடுக்கும். அது பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்குற விஷயத்தை எடுத்து நீங்க பீரோல வைக்கும் போது, வீட்டுல எடுத்துட்டு போய் வைக்கும் போது அதோட வளர்ச்சி மிகப்பெரிய அபார வளர்ச்சியா இருக்கும். ஸோ அன்னைக்கு அட்சய திருதியை வேற. ஆனால் நிறைய விஷயங்கள் வந்து நான் ரொம்ப யோசிச்சு சில விஷயங்கள் முடிவு பண்ணிருக்கேன். என்னென்ன வந்து நம்ம கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அன்னைக்கு தினத்துக்கு முழு நேரம் ஆசீர்வாதம் செய்யப்படும் வர மக்களுக்கு. அந்த ஆசி வந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆயுள கொடுக்கும். அது வந்து பாத்தீங்கன்னாக்கா அன்னைக்கு ஆசீர்வாதம் வாங்குறது எங்க இந்த இடத்துல வாராகி இல்லத்துல வந்து இந்த அடியன் கையில ஆசீர்வாதம் வாங்கும் போது அதோட பலன் மிகுந்த பலனா இருக்கும். ஸோ அதனால அன்னைக்கு வந்து முழு நேரமும் காலையிலேருந்து இரவு வரைக்கும் நம்ம ஆசி வழங்கி கொண்டே இருப்போம். அதனால அதை பாருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னாக்கா இந்த வாராகி இல்லம் சேனல்ல நான் சொல்லியிருக்கேன் நிறைய, அதுவும் நம்ம சேனல் தான், இதுவும் நம்ம சேனல் தான். ஸோ அதனால அந்த வாராகி இல்லம் சேனல்ல அன்னைக்கு என்னென்ன வாங்கினா என்னென்ன பண்ணா நல்லது நடக்கும்ன்ற விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். அதையும் கொஞ்சம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. மறுபடியும் 12ஆம் தேதி வந்து பஞ்சமி யாகம். இந்த பஞ்சமி யாகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வாராகிக்கே உகந்த யாகம் 12ஆம் தேதி. ஸோ 5ஆம் தேதி 5ஆம் தேதி வாராகி ஹோமம், 7ஆம் தேதி பிரித்திங்கரா ஹோமம், 10ஆம் தேதி அட்சய தேதி மகாலட்சுமி ஹோமம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி. பஞ்சமி வாராகிக்கு ஒரு சிறந்த திதி அது. அன்னைக்கு வந்து சிறப்பான ஒரு ஹோமம் வந்து நடக்கும். எல்லாத்துலையும் கலந்துக்குங்க. இந்த அட்சய திருதியில வந்து சில முக்கியமான பொருட்கள், மகாலட்சுமியை வந்து நம்ம வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கு உண்டான சில விஷயங்கள் வந்து நம்ம சொல்றோம். அதை வந்து உங்களால முடிஞ்சா அதை நீங்க செய்யுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அன்னைக்கு வந்து மிக மிக முக்கியமான பொருட்கள், அதை நான் வெள்ளி சொல்லியிருக்கேன். வெள்ளி வந்து அம்பாளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த வெள்ளி வந்து நீங்க என்னென்னலாம் வெள்ளியில நீங்க போடணும்னு நினைக்கிறீங்களோ, அதாவது மூக்குத்தில ஆரம்பிச்சு ஒட்டியானம் வரைக்கும்னு வச்சுக்கலாம். ஒட்டியானம், நெத்தி சுட்டி, கழுத்துல ஒரு செயின், அந்த மாதிரி அம்பாளுக்கு எதெல்லாம் சந்தோஷப்படுவாங்களோ அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து நம்ம அந்த யாகத்துல வந்து அம்பாளுக்கு கொடுக்கும் போது அதை வந்து நாங்க வந்து என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னாக்கா வாராகி விக்கிரகமா நாங்க அதை செய்ய போறோம். ஸோ வெளியில வந்து வாராகி விக்கிரகம் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே நிறைய வந்து மக்கள் வந்து போட்டிருக்காங்க சண்டியாகங்கள்ல. அதெல்லாம் வந்து நம்ம சேர்த்து சேமிச்சு வச்சிருக்கோம். அது மொத்தமா சேர்த்து உருக்கி நம்ம அதை செய்ய போறோம். அது வந்து பாத்தீங்கன்னா 1 கிராம் உங்களுடைய பங்கு அதுல இருந்தாலும் நிச்சயமா உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க நல்லது நடக்கும், தலைமுறைக்கே நடக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா நம்ம அதுக்கு வந்து அந்த அபிஷேகம் ஆராதனை பண்ணும்போது அந்த 1 கிராம் விஷயம் உங்களுக்கு உங்களுடைய, அதுவும் அட்சய திருதி அன்னைக்கு நீங்க போடுறீங்க, இது ஒரு பெரிய விஷயம், வளர்ற திதி. ஸோ அதனால ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கணும். அதை நம்ம செய்ய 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 உங்களுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். அதனால பார்த்துக்குங்க, உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதிக்காய், ஜாதி பத்திரி, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், ஜவ்வாது, புனுகு, அரகஜா, அத்தர், கஸ்தூரி, கோரோசனம், குங்குமப்பூ, அம்பர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஈர்க்கக்கூடிய விஷயம். ரொம்ப ரொம்ப தெய்வங்களை வந்து வசீகரிக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ இது ஒண்ணு. அதுக்கப்புறம் வந்து கட்டைகள் பார்த்தீங்கன்னாக்கா அகில் கட்டை, முகில் கட்டை, தேவதாரு, திரவியப்பட்டை, சந்தனக்கட்டை, இந்த மாதிரி விஷயங்கள். இந்த மாதிரி கட்டைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப விசேஷமா இருக்கும் உங்களுக்கு.
அம்பாளுக்கு கொடுக்கறதுக்கு. ஸோ இது மாதிரிலாம் நீங்க நாட்டு மருந்து கடையிலையும் வாங்கிடலாம். பாத்தீங்கன்னா தாமரை மணி போடலாம். தாமரை மணின்னு கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க நாட்டு மருந்து கடையில. அப்புறம் கற்கண்டு, தேன், சுத்தமான நெய், இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பொருட்கள். இதுல இதெல்லாம் கொஞ்சம் நீங்க தயவுசெய்து மஞ்சள் கிழங்கு வந்து நீங்க எந்த மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு, அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா குண்டு மஞ்சள் கிழங்கு, விராலி மஞ்சள் கிழங்குன்னு சொல்லிட்டு மஞ்சள் கிழங்கு நிறைய வரும் வித்தியாச வித்தியாசமா. அதெல்லாம் நீங்க வாங்கி வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பொருட்கள் நீங்க எந்த அளவுக்கு நீங்க வாங்கி வந்து கொடுக்குறீங்களோன்னு அட்சய திருதி அன்னைக்கு நீங்க அம்பாளுக்கு இங்க செய்யும் போதுக்கு அதுக்குண்டான பலன் கிடைக்கும். ஆனா அடுத்த அட்சய திருதி வாராகி சித்தர் எங்க இருக்காரு, இந்த வாராகி இல்லம் எங்க இருக்குன்னு நீங்க தேடுவீங்க. நிச்சயமா நம்ம பெரிய ஒரு இடத்துல தான் நம்ம இருப்போம். அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏன்னா அந்த வளர்ச்சி உங்களுக்கு தெரியும். அப்போ ஸோ மறுபடியும் வந்து நம்மளை கண்டிப்பா நிச்சயமா தேடி வரணும்னு தோணும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பண்ண போறோம். இந்த யாகங்கள்ல தான் அந்த யாகங்கள்ன்றது பாத்தீங்கன்னா இந்த வாராகி யாகம்ன்றது ஒரு கூட்டு பிரார்த்தனைங்க. அது மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னாக்கா கூட்டு பிரார்த்தனை அப்படின்னாலே ஒரு மொத்தமா சேர்ந்து கூடி ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது நிச்சயமா அதுக்கு உடனே பலன் உண்டு. இப்போ நம்ம தனியா போய் ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரோடு போடணும், இல்லை வேற ஏதோ ஒரு விஷயம் ஒரு அமைச்சரை பாக்குறோம் பார்த்து கேட்கணும்னா தனியா போய் போராடினீங்கன்னா நீங்க போராடினாலும் கிடைக்காது. ஆனா இதே ஒரு கூட்டமா போனீங்கன்னா உடனே அதுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இது மாதிரி பாத்தீங்கன்னா எப்பயுமே கூட்டமா மொத்தமா சேர்ந்து செய்யும் போது அதுக்கான ரிசல்ட் உடனடியா கிடைக்கும். அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா கிறிஸ்தவர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுனாக்கா நான் மாசுக்கு போறேன், நான் மாசுக்கு போறேன்னு சொல்லுவாங்க. அதே முஸ்லீம்ஸ் வெள்ளிக்கிழமை நமாஸுக்கு போறேன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுல ஒரு பெரிய வித்தியாசம் ஒண்ணும் இல்லைங்க. எல்லாமே மாசா செய்யற போது அந்த இடத்துல வந்து பலன் நிச்சயமா கிடைக்கும். அதனால நாமளும் வந்து கூட்டு பிரார்த்தனை எல்லாரும் சேர்ந்து ஒன்னா சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுவோம். இங்க பலம் அதிகமா இருக்குது. ஏற்கனவே இங்க வாராகிக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய சக்திகள் கிடைச்சிருக்கு, நிறைய விஷயங்கள் இங்க தொடர்ந்து நடந்துட்டு வர மக்கள் எல்லாம் நல்லது சொல்லிட்டு இருக்காங்க. இங்க ஒரு ஒரு வீடியோ பாத்தீங்கன்னா அதுல உள்ள வந்து நிறைய பேரோட சாட்சிகள் இருக்கும். இங்க வந்துட்டு என்னென்ன நடந்துச்சு அவங்களுக்கு வந்ததுல அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் வந்து நம்ம நிறைய பதிவுகள் கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து பாருங்க. அதாவது நாம சும்மா வந்து உக்காந்தோம்னாலே இந்த யாகங்கள்ல எந்த ஒரு பொருளும் வாங்கி கொடுக்காம சும்மா வந்து உக்காந்தோம்னாலே கர்ம வினை குறையும், சரிங்களா? ஆனா நம்ம பொருள் வாங்கி கொடுத்தா எப்படி இருக்கு நீங்க யோசிச்சு பாருங்க. அதே சும்மா உக்காந்தாலே ஒரு கர்ம வினை குறையுதுன்னா நாம அந்த இடத்துல நம்ம இன்னும் நம்மளால முடிஞ்சதை நம்மளால என்ன முடியுமோ அதை ஒரு 10 ரூபா பொருள், 100 ரூபா பொருள், ஏதோ ஒரு பொருள் வாங்கி கொடுக்கும் போது அதோட பலன் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஸோ அதனால முதல்ல வாங்க, வந்துட்டு நம்மளோட கர்ம வினைகளை குறைட்டோம், கர்மாக்கள் குறைட்டோம், யாகங்கள் தொடர்ந்து நடக்கும். வந்துட்டு மக்கள் அனைவரும் நல்ல நன்மை பெருகணும், நிறைய நல்லது நடக்கணும், நிறைய பேருக்கு நல்லது நடந்துட்டு இருக்குது, தொடர்ந்து நடக்கணும்னு இந்த இறைவனை பிரார்த்திக்கிறேன். தொடர்ந்து வாங்க. தொடர்ந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை அடுத்த ஞாயிற்றுக்கிழமை 4 யாகம் நடக்க போகுது. ஒரு ஒரு யாகத்திலையும் கலந்துக்கிட்டு நீங்க நல்ல ஒரு பலனை அடையணும்னு சொல்லி நவபாஷான வாராகியின் திருவடிகள் சரணம். அந்த பாதத்தை வணங்கி உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.